வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, ஜைலோ, அட்டகாசமாக இருக்கா. இஐடி ஈகல் இன்ஜின், ஹிமாக் இன்ஜின் சொல்லுவாங்க. செம்மையாக இருக்க வண்டி. எஃப்சி வந்து இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் கூட கரண்டில் தான் இருக்குது வண்டியில். வாங்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு மூணே ஆறு ரூபாய் கேட்டு மூணே கால் ரூபா சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, மூணு ரூபாய் கிடையாது, ரெண்டு தொண்ணூறு கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. ரெண்டு எழுபத்தஞ்சு சொல்கிறேன், கிட்ட வாங்க, அதையும் குறைச்சி வாங்கி தரேன். யாருமே தர முடியாது. பத்து பேர் போகிற வண்டியை ஜெயிலோ தர முடியாது. நான் தரேன், எடுத்துட்டு போங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, ரெனால்டு பல்ஸு, டீசல் வண்டி, A C, power steering, power window, central lock. மூணே லட்சம் கேட்குறாங்க, மூணு ரூபா சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு தொண்ணூறு சுகுராக கொடுத்துடலாம். ரெண்டு ஏர் பேக் சும்மா டமால் டமால் ரெண்டு ஏர் பேக்கு சார். ரெண்டு தொண்ணூறு சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா சொல்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். நல்ல வண்டி, தரமாக இருக்க வண்டி. ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அப்படி வீட்டில் இன்ட்லி காட்டுறேன் பாருங்கள். அருமையாக சார். ரெண்டு சைடு மிரர் புதுசாக போட்டுருக்காங்க சார். இது ஃப்ரண்ட்டு ஒரு கிளாஸ் மட்டும் கிராக் ஆகிருக்குது, அது மட்டும் வாங்கி போட்டுங்க. இதே வண்டி நீங்கள் போனால் மூணாயிரரூவா, மூணே முக்கால் ரூபா இந்த வண்டிலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறேன். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, தரேன். நிறைய வண்டி வந்துக்குது. அதே மாதிரி ரெனால்டு பல்ஸு சூப்பராக சார். லிட்டருக்கு வந்து எப்படி பார்த்தாலும் இருபத்தி அஞ்சு குறையே குறையாது சார். வண்டி நல்லா இருக்கும். டீசல் வண்டி தான். வெறும் ஐம்பத்தோராயிரம் தான் வண்டி ஓடிக்குது. சூப்பராக வண்டி பாருங்கள். உள்ள இன்ட்லாம் பாருங்கள். நாலு டயரும் புது டயரு, இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாம் கரண்ட் வண்டி. பதினஞ்சுனா முப்பத்தொன்று வரைக்கும் பேப்பர் கரண்ட் பாருங்க வண்டி. ரெண்டு ஏர் பேக் இருக்குது வண்டியில். டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா அப்படியே வந்துச்சு. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல, அப்படியே போடுறேன் வீடியோவை. டயர் பாயிண்ட்லாம் காட்டு பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணு, வண்டி ஸ்டார்ட் பண்ணுவா. சாவி எங்க இருக்குதா? சூப்பராக சார் வண்டி. இன்ஜின் அட்டகாசமாக இருக்கும். தண்ணி, கூலண்ட் ஆயிலு பாருங்க. இன்ஜின்லாம் டாப்பாக இருக்கும் சார் வண்டி.
இது காட்டு. எமாக் இன்ஜின் சார் இது. நல்லா இருக்கு வண்டி. உண்மையிலே வண்டி செம்மையாக இருக்குது. சஸ்பென்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. அப்படியே துணி ஓட்டலாம். ஒரு கண்ணாடி மட்டும் மாற்றிங்க, ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றிங்க, எடுத்து போட்டு போயினே இருக்கலாம். வண்டி பாருங்கள், சூப்பராக பாச வண்டியை நச்சுன்னு. உண்மையிலே நல்லா சார் வண்டி, சரியான வண்டி சார், விட்றாதீங்க. நச்சுன்னு சார் வண்டி. அப்படியே பிரேக்கெலாம் பேச மச்சுன்னு. அடுத்து பாருங்கள், ஒரு அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிரைண்டர்லாம் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஆள் வயசான வராப்புல, எனக்கு என்ன ஒரு வேலை கொண்டு சொல்லிட்டு ஹோட்டலில் போய் கேட்குறாரு. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு என்னப்பா வேலை தெரியும், எந்த வேலையும் தெரியாது. சரி மாவு ருப்பியானா ருப்பு அப்படின்னா, வெண்ணெய் மாரி ருப்பணும் அப்படின்னாப்புல. சரி சரி என்ன பண்ணாப்புலையா வேலை கொடுத்தாங்களாம். வேலை கொடுத்துட்டு மூணு வேளை சாப்பாடு, மாதம் முந்நூறுரூவா சம்பளம் ஒன்றாரு. அப்படியே மாதம் முந்நூறுரூபா மூணு வேளை சாப்பாடுன்னொன்னே வேலை செய்துனேன். டெய்லி மாவு ருப்பனாராம். முதல் நாள் சுப்பினோடனே ஒன்றும் இல்லை, அந்த ஓனர் கேட்டாராம், அது போல் வந்து மாவு ருப்பனே ஒன்றும் இல்லை, என்கிட்ட வந்து மாவு ருப்பு காட்டு பானாராம். எப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எடுத்து போய் மாவு காமிச்சாலாம் ஓனர் கிட்ட காமிச்சானா நல்லா வெண்ணெய் மாரி ருப்பணும்பா அப்படின்னு. அப்புறம் ஒரு நாள் காட்டா, ரெண்டாம் முறை காட்டினா எப்படி இது முதலாளி அப்படின்னாரா, வெண்ணெய் மாரி இருக்கணும் அப்படின்னாராம். மூணாம் முறை என்ன பண்ண கேட்டாராம். மூணாம் நாள் இது உப்பிட்டு காமிச்சானா வெண்ணெய் மாரி என்ன பண்ணான். அப்புறம் என்ன பண்ணாரா, உன் வேலையை வேணா, இந்த தொழிலும் வேணா, என்னை ஆளை விடுப்பான்னு சொல்லிட்டு போனாராம். ஏன்னா நல்லா தான் வேலை செஞ்சால் ஏன்டா வேணான்ற அப்படின்னாக்கா, முதல் நாள் கேட்டால் ரெண்டாம் நாள் கேட்டால் நியாயம் ஒத்துக்கிற ரைட்டு. மூணாம் நாள் வந்து நீ வந்து இது வெண்ணெய் மாரி ஒன்று சொன்னேன்னாக்கா நான் எடுத்து கொடுத்ததே வெண்ணெய் தானே அப்படின்னா. அப்படியா மாவு எடுத்து கொடுக்கலையா, வெண்ணெய் எடுத்து காமிச்சாலாம் அதுவே நீ சரியில்லைன்னு சொல்லிட்டு குற்றம் கண்டுபிடிக்கலனாக்கா அப்போ இன்னும் நான் உங்கள்கிட்ட வேலை செஞ்சால் என்னென்ன குற்றம் கண்டுபிடிப்பேன் அப்படின்னா. அதனால் எந்த தொழில் செய்தாலும் ஒரு ஓனர் பேர் வாழ கற்றுங்க, தொழிலாளர் வாழ கற்றாதீங்க. ஒரு ஓனர் பேர் கெத்தாக வாழ கற்றுங்க. அதனால் எப்பவுமே சொல்கிறேன் பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கைங்க. இது என்னன்னாக்கா எல்லாம் நல்லா இருக்கணுங்க. அதுதாங்க என்றைக்குமே கொத்தடிமையாக இருக்கக்கூடாது. நம்ம நம்ம கைத்தொழிலே க கட் க கைத்தொழிலென்றே கற்றுக்கொள், கவலை இல்லை உனக்கு ஒத்துக்கொள்னு சொல்லிட்டு பழமொழியாக சொல்லிட்டாங்க. அதனால் எப்பயும் சொல்கிறேன் பாருங்க, கைத்தொழிலுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாதுங்க. நல்லா இருப்பேங்க. வீடியோ போட்டோம், வீடியோ போட்டு இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த கஸ்டமர் சொன்னார், அதனால் அப்படியே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பாருங்கள். முதல்ல இதெல்லாம் ஒட்டுறோம் ஆல்ரெடி. இவர் தான் என் டூ கார்ஸ் ஓனர், இவர் தான் பெரிய டான், ராணிப்பேட்டை டான். சூப்பராக இருக்கும்.
பாருங்க, எல்லாம் இதெல்லாம் இந்த குரோமு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாம் போடுறோம். எல்லாம் போட்டு கொடுக்க சொல்லிட்டாரு. இது பிக்க தானே அது?
ஆமாம், பிக்கணும்.
பிச்சா தான் லுக்காக இருக்கும்.
எல்லாம் கேலி ஆகிட்டோம்.
கேலியோ ஆகிட்டோம். ஆமாம், கேலியோ.
கம்பெனி
இது பாருங்க, உள்ளே வந்து நிறையா இருக்குதுங்க. என்ன பாருங்க, என் டூ கார்ஸ்னால் ஃபேமஸ்ஸு. நம்ம ஏடி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே. இன்னும் பின்னாலெலாம் ஓட்டணும், எல்லாம் ஓட்டி கொடுப்பாங்க. ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஓட்டுறாங்க பாருங்கள். அதெல்லாம் இது மழைக்கு தண்ணி படாமல் இருக்கிறதுக்கோசம் அதெல்லாம் சன்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போட்டதெல்லாம் இருக்கும். இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ரூலாம் போட்டுக்கோ. ஆ பம்பருக்கு ஸ்க்ரூலாம் போட்டு. கருப்பாக இருக்குதா? இப்போ வட்டம் ஒன்று பாருங்கப்பா. அட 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 அட, பதினாறு வயசு பொண்ணு வேறு ஆயிடுச்சாப்பா. அழகா மூஞ்சி காட்டு, அதில் காட்டு, முகத்தை காட்டு. அதில் ஆட பாரா, முகமே தெரியுதுவா, ரெண்டுமே தெரியும்.
தெரியுது. ரெண்டு ரெண்டு பேருமே தருவோம்.
இதான் silver chrome total wheel cup, sun visor, பிச்சிங்கிட்டா பேர். பாருங்க, சூப்பராக வேலு மாட்டியாச்சு. அப்படியே முருகர் வேலு மாரி அட்டா நச்சுன்னு பாருங்க. நான் தான் ஓட்டி நிற்கிறேன் வண்டியை. செம்மையாக ஒரு வண்டி, சரியான வண்டி சார். சஸ்பென்ஷன் அருமையாக இருக்குது. நூறு நூற்றி பத்து போத்துற வண்டி. பாருங்க, வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கா எக்ஸ்ட்ரா பிடிங்கெலாம் போட்டாச்சு. இது பாருங்க, முருகர் வேலு வேல் போட்டாச்சு. காற்று வந்து செக் பண்ணி கொடுக்குறேன் எல்லாருக்குமே. வண்டி எடுத்து ஃபுல்லாக செக் பண்ணுறேன் எல்லாருக்கும். காற்று பாருங்கள், நாற்பத்தஞ்சு வைக்கணுமோ எல்லாம் வந்து அழகாக எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறேன் பாருங்க. பெட்ரோல் பங்கு டீசலும் போட்டாச்சு. அவர் டீசல் காசு கொடுத்தாரு, இந்த எக்ஸ்ட்ரா பிடிங் காசு கொடுத்தாரு, இதெல்லாம் பண்ணார். அழகாக பண்ணிட்டு காற்று பிடிச்சி நாற்பத்தஞ்சு வைங்க நான் போதும். இப்போ பாருங்க, ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டில் போய் திருட போனாப்புலையா. அப்போ எல்லாம் பத்துட்டு இருக்கும்போது திட திட சவுண்டு கேட்கும் போது ஐயோ ஏதோ திருடன் வந்துடான்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிற மேலே அந்த திருடன் அடிக்கிட்டு போனாங்களாம். அந்த திருடன் ஐயோ என்ன அடிக்காதீங்க என்ன அடிக்காதீங்கன்னா அப்படியா. ஏன்டா அடிக்காதுன்னாக்கா, போன வாரம் இதே மாதிரி தான் வந்தேன். இந்த பீரோ வந்து இந்த பீரோ திறந்து ஒரு புடவை எடுத்து போனேன். எங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்தா அந்த புடவை நல்லா இல்லை, கலர் பிடிக்கல அதை சொல்லி சொன்ன பிள்ளை என்ன பண்ணா, அந்த புடவைக்கு தான் நான் வந்தேன் இந்த வீட்டு உள்ள அப்படின்னு அப்படின்னா. டேய் போடா போடா சொல்லிட்டு அடிச்சு தெத்திட்டாங்களாம்.
இந்த பிரச்சனையோடு முடியலையாம். இவங்க பொண்டாட்டிக்கும் ஆம்பளை பொண்டாட்டி இவங்க பிரச்சனை ஆட்டாட்டான். கேவலம் இந்த பட்டு புடவை திருடன் பொண்டாட்டிக்கே பிடிக்கல, என்னை ஏமாற்றி இந்த புடவை வச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆம்பளை பொண்டாட்டி சண்டை போ மூட்டை விட்டு போட்டானாம். எங்கேயோ போனோம் மாரியாத்தா ஏமால வந்து ஏறியாத்தா அந்த கதையா சும்மா இருக்கிறது வந்து நம்மளே பிரச்சனை தூண்டி வைக்கிற மாதிரி நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுங்க.